அனைவருக்கும் வணக்கம். ஒரு ராஜா வந்து பார்த்திங்கன்னா வைரம், வைடூரியம், தங்கம் எல்லாத்தையும் மூட்டையாக கட்டிட்டு போகிறார். துறவி பார்க்குறதுக்கு போகிறார். ஏன் தெரியுமா? அவருக்கு வந்து மன நிம்மதி இல்லையாம்மா. யாருக்கு? ராஜாவுக்கு. துறவி பார்க்க போயிட்டு துறவி முன்னாடி கூட ஒரு பொறி பெரிய மூட்டை வைக்கிறாரு. துறவிக்கு ஒன்றுமே புரியல, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதில் இருக்கிறது தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாமே இதில் தான் இருக்குது. இதையெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு மனசு நிம்மதியாகவே இல்லை, என்ன நேரத்தில் எல்லாமே இருக்கான சந்தோஷம் எனக்கு இல்லை, இதையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு சந்தோஷத்தை கொடுங்க, மன நிம்மதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த துறவி வந்து இதான்ப்பா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு மூட்டையை எடுத்துகிட்டு ஓடுறாரு தலை மேலே வச்சுக்கிட்டு. அப்புறம் ராஜாவுக்கு ஐயோ என்ன சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே மூட்டையை தூக்கிட்டு ஓடுறாரு, இவர் போலி துறவியாட்டிருக்குது, நம்ம உண்மையான துறவின்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க காசுலாம் வேஸ்ட்டாக எல்லாம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு துரத்துறாரு பயங்கரமாக. அப்புறம் துறவி வந்து சும்மா சொல்லக்கூடாது, பயங்கர ஸ்பீடாக ஓடுறாரு. ராஜா துரத்துக்கிட்டே போகிறாரு. ஒரு கட்டத்தில் ராஜா பிடிச்சிட்றாரு அந்த துறவியை. ஏய், நீ என்ன போலி துறவியா, இதில் என்னுடைய மூட்டை ஒழுங்காக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. துறவி வந்து சிரிச்சிட்டே அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்றாரு. அப்புறம் அப்போ ராஜாவோட மூஞ்சி பார்க்கணுமே, அவ்வளோ சந்தோஷம், தன் பொருள் திரும்ப தன்கிட்ட கிடச்சிருச்சுன்னு மூஞ்சியில் அவ்வளோ சந்தோஷம். உடனே துறவி சொல்கிறாரு, நான் போலி துறவியெல்லாம் கிடையாது, உண்மையான துறவி தான், சந்தோஷமே உனக்கு இல்லைன்னு சொன்னேன், இப்போ என்ன மூஞ்சில் இவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா அந்த பொருள் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருந்துச்சு, இதே பொருள் உங்ககிட்ட ஏற்கனவே இருந்துச்சு, அப்போ உங்ககிட்ட சந்தோஷம் இல்லை, மன நிம்மதி இல்லைன்னு சொன்னேன், நான் பறிச்சுக்கிட்டேன், அப்புறம் திரும்ப உனக்கு கிடச்ச உடனே மூஞ்சியில் அவ்வளோ சந்தோஷம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்தோஷம், மன நிம்மதி எல்லாம் நமக்குள்ளே தான் இருக்குது, ஓகேவா? அதை விட்டுட்டு நமக்கு சந்தோஷம் இல்லை, மன நிம்மதி இல்லைன்னு வந்து புலம்புறதை விட்டுட்டு, சந்தோஷம் நம்மக்கிட்ட தான் இருக்குது, மன நிம்மதி நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு எடுத்து சொல்கிறார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.